அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்பொழுது இந்த ஜோதிட பதிவில் என்ன கூறுகிறேன் என்றால், சிலர் ஜோதிடம் பார்க்க வருகிறார்கள். அவர்கள் கேட்கும் கேள்வி, எனக்கு திருமணம் ஆகுமா, நல்ல உத்தியோகம் கிடைக்குமா, முக்கியமானது அதுதான். அதே நேரத்தில் நன்றாக சம்பாதிப்பேனா, முக்கியமாக அதுதான், வீடு வண்டி வாசல் வாங்குவேனா. ஆனால் ஜோதிடத்திலே 12 கட்டங்கள், அந்த 12 கட்டங்கள் லகினம் ஒன்று, அதை சுற்றி எண்ணி வரும்பொழுது 12. அந்த 12லே முக்கியமாக லகினத்திற்கு 3ஆம் இடமும் லகினத்திற்கு 8ஆம் இடமும் தான் உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கிறது. ஆம், உங்களுக்கு அந்த யோகம் சாதாரண யோகம் அல்ல, தங்க கிரீடமே உங்கள் தலையில் வைக்கிறது. அந்த லகினத்திற்கு 3ஆம் இடமும் 8ஆம் இடமும் உயர்ந்து சுபிட்சமாக நன்றாக வலுப்பெற்று இருந்தால் உங்கள் வாழ்க்கை கோட்டீஸ்வர குபேர வாழ்க்கை. அதை கூறுகிறேன் எப்படி என்று. சாதாரணமாக வாழ்க்கைக்கு தேவையானது பணம். அந்த பணத்தை பற்றி பார்க்க வேண்டும் என்றால் தொழில், வியாபாரம், உத்தியோகம், அது லக்னத்திற்கு 10ஆம் இடம். அதுதான் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று கூறுகிறோம். அதே போல லக்னத்திற்கு 3 வெற்றி புகழ் கீர்த்தி, லக்னத்திற்கு 8 வழக்கு, தொல்லை, தொந்தரவு, போலீஸ் விவகாரம், சிறை விவகாரம், அதெல்லாம் காட்டக்கூடிய இடம்தான் 3ம் 8ம். இது சாதாரணமாக சொல்லிவிடுவார்கள். ஆனால் நாம் செய்யும் தொழிலுக்கு 10வது ஸ்தானத்திற்கு லக்னத்திற்கு இந்த 3வது இடம் 6வது இடமாக அமைகிறது. எது? 10ஆம் இடத்திற்கு 6வது இடம்தான் லக்னத்திற்கு 3ஆம் இடம். அதே நேரத்திலே 10ஆம் இடத்திற்கு லாபஸ்தானம், அந்த இடம் லக்னத்திற்கு 8ஆம் இடம். இதை பார்க்கும் பொழுது நம்முடைய ஜாதகத்திலே லக்னத்திற்கு 3ம் 8ம் உயர்ந்து இருந்தால், வலு பெற்றிருந்தால், உச்சம் பெற்றிருந்தால் நன்றாக இருக்கும் குபேர வாழ்க்கை தான், சந்தேகமே இல்லை. அதை பார்ப்பதில்லை சிலர். இது பெரிய ஜோதிட ரகசியம். அந்த 2 இடமும் சரியில்லை என்றால் என்னதான் தொழில் செய்தாலும் உங்களுக்கு பெரிய வரவேற்பு வராது. அதே நேரத்திலே 10க்கு 6, லக்னத்திற்கு 3, 10ற்கு 6 என்ன கூறுகிறது என்றால் உங்களுடைய விரோதியை, கடனை, இதையெல்லாம் காட்டுகிறது. இந்த இடம் வலுப்பெற்றிருந்தால் எந்த விரோதியும் எந்த கொம்பனும் உங்களை ஆட்ட முடியாது. அந்த அளவிற்கு பெரிய யோகத்தை, பவர்ஃபுல் யோகத்தை உங்களுக்கு கொடுத்து விடுகிறது. எது? லக்னத்திற்கு 3ஆம் இடம்.
அதே போல என்னதான் வியாபாரம் செய்தாலும் லாபம் இருக்க வேண்டும். அதுதான் 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடம் அருமையாக அமைந்து விட்டால் ஐயா கேட்கவே வேண்டாம். வித்து காகிதம் கூட உங்க கைக்கு ஒரு மேஜிக் போல பணமாக மாறுகிறது. அந்த அளவிற்கு ஒரு யோகம். அதைத்தான் கூறுகிறேன். கட்டுக்கட்டாக யோகம், பண மழை வந்த வண்ணம் இருக்கும் உங்களுக்கு. சரி, இதற்கு ஒரு உதாரண ஜாதகம் கொடுக்கிறேன். உலகம் அறிந்தவர் முகேஷ் அம்பானி. இப்பொழுது அவருடைய மகனுக்கு திருமணம் நடத்தினார். திருமணமா அது? அடே அப்பா, உலகமே திரண்டிருந்தது. உலகத்தில் உள்ள பெரிய கோட்டீஸ்வரர்கள் அங்கு திரண்டு வந்தார்கள். நட்சத்திர கூட்டங்கள் எல்லாம் வந்து சேர்ந்தது. ஆம், பெரும் தலைவர்கள் எல்லாம் இருந்தார்கள். அப்படி பார்க்கும் பொழுது அவர் ஜாதகத்தை பார்ப்போம். அதாவது அவர் துலா லக்னம், லக்னத்திலே ராகு, 2இல் சனி, 3இல் சந்திரன் தனுசு ராசி, 7இலே சூரியன் கேது சுக்கிரன் புதன், 8இலே செவ்வாய், 11இலே குரு. சரி, இதை பார்க்கும் பொழுது லக்னத்திற்கு 3வது இடத்தை, அதாவது ஜீவனஸ்தானத்திற்கு 6வது இடத்தில் சந்திரன் அமர்ந்து விட்டான். இதற்கு மேல் என்ன வேண்டும்? பிரமாதம், தொட்டதெல்லாம் மன்னம் பொன்னாகும். அந்த அளவிற்கு 3ஆம் இடம் வலுத்து விட்டது. ஆம், அதே நேரத்திலே ஜீவனஸ்தானத்திற்கு 6வது இடம் அல்லவா, அந்த 6ஆம் இடத்திலே சந்திரன் வலுத்திருப்பதால் அவருக்கு எந்த விரோதியும் ஒன்றும் செய்ய முடியாது. எல்லா விரோதிகளும் பெட்டி பாம்பாக அடங்கி விடுவார்கள் தொழில்துறையில். அப்படி ஒரு சக்தி, அந்த ஒரு பவர் அந்த ஜாதகத்திற்கு உண்டு. சரி, 10ஐ பார்ப்போம் மறுபடியும். அந்த 10வது ஸ்தானத்திற்கு 8வது ஸ்தானம், லக்னத்திற்கு 8வது ஸ்தானம், 10வது ஸ்தானத்திற்கு லாபஸ்தானம். அந்த இடத்திலே செவ்வாய் அமர்ந்து விட்டான். கேட்கவா வேண்டும்? தொட்டதெல்லாம் பணம் வந்து கொண்டேதான் இருக்கிறது. எல்லாம் பெரிய விவகாரமாக நடக்கிறது. மறுபடியும் கூறுகிறேன், ஜாதகத்திலே தனஸ்தானம், பாக்யஸ்தானம், அதாவது பஞ்சமஸ்தானம், கலத்திரஸ்தானம், சுகஸ்தானம் எல்லாம் ஸ்தானங்கள் இருந்தாலும் முக்கியமாக லக்னத்திற்கு 3 கூடியவனும் 8 கூடியவனும் அருமையாக இல்லை, உயர்வாக இல்லை, அதாவது சக்தி பெற்று இல்லை என்றால் என்னதான் செய்தாலும் பெரிய அளவில் நிச்சயமாக வர முடியாது. 3ம் 8ம் அருமையான இடம். ஆம், ஆகவே மறுபடியும் சொல்லுகிறேன், இவருடைய ஜாதகத்திலே முகேஷ் அம்பானி ஜாதகத்தை பற்றி தான் இப்பொழுது எக்ஸாம்பிளாக கொடுக்கிறேன். அவருடைய 10வது ஸ்தானாதிபதி 3இலே அமர்ந்து விட்டார் சந்திரன். அதை குரு பார்த்து விட்டார், சிம்மத்திலிருந்து கஜகேசரி யோகம் அடைந்து விட்டது. சரி, அவருடைய லக்னத்திற்கு 8இல் செவ்வாய், அதாவது 10வது ஜீவன ஸ்தானத்திற்கு லாபஸ்தானத்தில் செவ்வாய். அந்த செவ்வாய் 4ஆம் பறவையாக குருவை பார்த்து குரு மங்கள யோகம் கொடுத்து விட்டது. ஆகவே அவர் இன்று படிப்படி படிப்படியாக உயர்ந்து கொண்டே போகிறார். ஆகவே ஜாதகத்திலே முக்கியமாக ரகசியம், அதாவது அந்த காலத்திலே ஒரு படம் வந்தது தங்கமலை ரகசியம் என்று, அதை போல ஜாதக ரகசியம் என்னவென்றால் 3வது ஸ்தானமும் 8வது ஸ்தானமும் உயர்வாக இல்லை என்றால் எந்த ஸ்தானங்கள் பிரமாதமாக இருந்தாலும் சறுக்கல் தான். ஆகவே உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள், 3ம் 8ம் எப்படி இருக்கிறது என்று பார்த்து பெருமை அடையுங்கள், சந்தோஷம் அடையுங்கள். நன்றி, வணக்கம்.